Om siva Tantram YouTube channel பௌர்ணமியை முன்னிட்டு நமது மாணவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஐங்கோலமை தயார் செய்து செய்துள்ளோம். தேவைப்படுபவர்கள் மெசேஜரில் தொடர்பு கொள்ளவும். மற்றவர்கள் யாரும் என்னை தொந்தரவு செய்ய வேண்டாம். தேவைப்படுபவர்கள் மட்டும் ஐங்கோல மை பிரயோகம் மற்றும் செய்முறை. அன்பர்களே, முதலில் நான் ஒரு பெரிய மாந்திரீகவாதி என்று குறிப்பிடுபவர்கள் இந்த ஐங்கோல மை பிரயோக முறையினை தெரிந்திருக்க வேண்டும். அதை எப்படி பயன்படுத்தி காரியத்தை சாதிக்கலாம் என்ற முழு அறிவு வேண்டும். இந்த ஐங்கோல மைனை பொதுவாகவே துர்தேவதைகளை வைத்து ஏவல் செய்வதற்காக பயன்படுத்துகிறார்கள். இந்த மையானது கேரளாவில் கொல்லம் பகுதியில் ஒரு சில கிராணிகாரர்கள் என்று கூறுவார்கள். அவர்களிடம் வாங்கலாம். இந்த மையை பயன்படுத்தி எதிரியின் ஏவலை திக்பந்தனம் செய்வதற்கும் சிறு தெய்வங்களை வேலை வாங்குவதற்கும் ஏவல் செய்வதற்கும் செய்வினைகள் புரிவதற்கும் இந்த மை பயன்படும். இந்த மை நமது கையில் இருந்தால் மட்டுமே எல்லோரும் கூறும் ஏவல் பில்லி சூன்யம் செய்வினை அனைத்தும் சாத்தியமாகும். எதிரி ஏவி விட்ட தேவதையை கட்டுப்படுத்தவும் இந்த ஐங்கோல மை பயன்படும். ஐங்கோலமை செய்முறை: இறந்து போன பிணத்தின் நாடியில் கட்டியுள்ள நாடிக்கட்டு துணி, கையில் கட்டியுள்ள கைகட்டு துணி, கால் கட்டு துணி, வில் போட்ட வாய்க்கரிசி, பிணத்தின் நெற்றியில் வைத்த சந்தனம் போட்டு, பிணத்தின் கழுத்தில் அணிந்த மாலை, மண்டை ஓடு இவையெல்லாம் சேகரித்து பொடி செய்து சித்தாமணக்கு எண்ணெய் விட்டு அரைத்து அதிலிருந்து தைலம் இறக்குவார்கள். இதுதான் ஐங்கோல தைலம் மை செய்யும் முறை, ஐங்கோலமை பிரயோகம். இந்த மையை பயன்படுத்தி தான் நிறைய பேர் கேரளாவில் ஜால வித்தைகள் காட்டுகிறார்கள். இந்த மையை பயன்படுத்தி குறிப்பாக மாடன்மார்கள் என்று கூறப்படும் எட்டு வகை மாடன்மார்களை வேலை வாங்கலாம். நாம் என்ன சொன்னாலும் அது செய்தியை விட்டு வரும். துர்தேவதைகளுக்கு பூஜை போட்டு ஒரு சில யந்திரங்களை இந்த வீட்டில் வைக்க சொன்னால் அந்த இயந்திரமானது நாம் கூறிய இடத்திற்கு சென்றுவிடும். இந்த மையை பயன்படுத்தி ஏவல் செய்யலாம். அடுத்து நல்ல வியாபாரம் நடக்கும் இடத்துல இந்த மையுடன் கொஞ்சம் சுடுகாட்டு சாம்பலை சேர்த்து வியாபாரம் நடக்கும் இடத்தில் தூவி விட்டால் வியாபாரம் நடக்காமல் முடங்கி போய்விடும். தாண்டு என்று கூறப்படுகிற முறை, அதாவது ஒரு சில பூஜைகள் செய்து கருமை தடவி ஒரு சில பொருட்களை ஒரு இடத்தில் புதைத்து வைத்து விட்டால் அந்த இடத்தை எதிரி தாண்டியவுடன் அவன் மாண்டு போவான். இதுதான் தாண்டு என்று கூறப்படுவது. தேவை உள்ளவர்கள் Om siva Tantram YouTube channel WhatsApp நம்பரை தொடர்பு கொள்ளவும். Om siva Tantram YouTube channel வழங்கும் மிக ஒரு சக்தி வாய்ந்த மை முறை: கணவன் மனைவி வசியம், ஆண் பெண் வசியம், காதலர்கள் வசியம், குடும்ப வசியம், தொழில் வியாபார வசியம், உத்தியோக வசியம், ராஜ வசியம், ஜனவசியம், தனம் பணம் வசியம், முகவசியம், குலதெய்வம் வசியம், இஷ்ட தெய்வம் மற்றும் பரிவார தெய்வம் வசியம், குடும்ப தெய்வம், கன்னி தெய்வம் வசியம் மற்றும் வழிபாட்டு முறைகள், ஏவல் பில்லி சூன்யம் செய்வினை கோளாறுகளை நீக்க, மாந்திரீக பாவைகள் மூலம் சகல மாந்திரீக கட்டுக்களையும் முறிக்க, பேய் பிசாசு துஷ்ட சக்திகள் கண்திருஷ்டி முடக்கம் தடை தடங்கல்களை விலக்க, குழந்தைகளுக்கு பாலகிரக தோஷம் நிவர்த்தி செய்ய, மற்றும் பாதுகாப்பு தாயத்துக்கள். நன்கு படிப்பு வர, நல்ல மதிப்பெண்கள் பெற மற்றும் உயர்கல்வி பயில, நல்ல வேலை கிடைக்க, அரசு உத்தியோகம் கிடைக்க மற்றும் உத்தியோக பிரச்சனைகள் நீங்க, அரசியலில் வெற்றி பெற மற்றும் சமூகத்தில் உயர் அந்தஸ்து பெற, வீடு மனை வண்டி வாகன யோகம் பெற, வீட்டில் தெய்வ கடாட்சம் மற்றும் லட்சுமி கடாட்சம் உண்டாக, செல்வம் பெருகி நிலைக்க, புத்திரபாக்கிய தோஷம் நிவர்த்தி செய்து குழந்தை பேறு கிடைக்க, திருமண தோஷம் திருமண தடைகள் நீங்கி திருமணம் கைகூட, கடன் தொல்லைகள் நீங்க, தகாத உறவுகளை முறிக்க, கோர்ட் கேஸ் வழக்குகளில் வெற்றி பெற, விவசாயத்தில் நல்ல விளைச்சல் பெருக மற்றும் பிராணிகள் ஆடு மாடு கோழி முயல் வளர்ப்பு முறையில் லாபம் உண்டாக, அதிர்ஷ்டம் உண்டாக, அன்றாடம் பண வரவு வர, நினைத்தது நடக்க அஞ்சனம் மை மூலிகை தாய்த்து. அனைத்து பிரச்சனைகளுக்கும் உச்சிஷ்ட கணபதி, அகோரகாளி, கால பைரவர், சிவன் வைத்து மாந்திரீக பரிகாரங்கள் யந்திரங்கள் மூலம் தொடர்புக்கு Om Sivatantram YouTube channel WhatsApp நம்பரை தொடர்பு கொண்டு வாங்கி பயன்பெறலாம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.